அன்பு தோழிகளே வணக்கம். இன்றைக்கு அருமையான சிக்கன் கெட்டி குழம்பு செய்வது எப்படி பார்த்துருவோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போவோம்.
பட்டை, இலை, பூ, சோம்பு பொரிய போட்டுருவோம். பச்சை மிளகாயும் 4-5 பல்லு பூண்டு போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயமாக 2 தக்காளியும் போட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளியும் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கனை சேர்த்துடலாம். 1 கிலோ சிக்கன் மஞ்சள் போட்டு கழுவி வச்சாச்சு. 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருவோம். கறி வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுருவோம். தண்ணி விட்டு வேகுது, வேகட்டும். இந்த 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கலாம். கெட்டி குழம்புக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிடுவோம். 2 முந்திரி பருப்பு, சின்ன பட்டை, கசகசா, சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன், வரமிளகா 2ங்க. இதெல்லாம் போட்டு வறுத்துருவோங்க. சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். தக்காளி போட்டுருவோம். அரை முடிக்கும் குறைவாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வதக்கிட்டு அரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புல அரைச்சதை ஊற்றிடலாங்க. மிக்சி சாறு அலசி ஊற்றிடலாங்க. 5 நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு காரம் செக் பண்ணணும். உப்பு பத்தாமல் இருந்துச்சுங்க, போட்டுருவோம். கொஞ்சம் சேர்த்தோம். 5 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடுவோம். இனி 2 விசில் போட்டுருவோங்க. கொதிச்சிருச்சுங்க. விசில் வந்துருச்சுங்க. சூப்பரான சிக்கன் கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.